இதுதான் அந்த அலெக்சாண்ட்ரா கேவுக்கு உள்ளே போகிறது. பயமாக இருக்குது. கேவுக்கு உள்ளே நம்ம போயின்னு இருக்கோம். அப்பாடி, கேவ்ஸில் நான் போனதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைமு.
Cave today, it can be a little bit bumpy. Please just be careful of that. The other thing we need to mention is just that we can't film in here. Okay, no recording.
உருகி இருக்கு. இதெல்லாம் பாறை. நம்ம குகைக்குள்ளே இருக்கோம். கேவ்ஸ் தான், குகைக்கு உள்ளே இருக்கோம். ஒன்றுமே இதெல்லாம் பார்த்தா ஷான்லியர் மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து குகைக்குள்ளே, இது கேவ்ஸ்குள்ளே Alexandra caves இந்த மாதிரி படிஞ்சிருக்கு.
I think if everyone
மேலேருந்து கீழே இறங்கினா
one step
ஓ.
ஸ்டாலடைட்.
ஓ.
கீழேருந்து மேலே போனால் ஸ்டாலமைட்.
that should be perfectly fine there.
O, Okay okay.
So this was the second chamber.
இது ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி பாறையாக இருக்குது பாருங்க.
So we're kind of roughly over the hippie statue right now, but up there.
இது இயற்கையாக வந்திருக்கு அந்த காலத்தில்.
<laughs> And this was the first chamber that William could stand back up in. So he was the gentleman that first found the cave. Kind of, you might remember my story that I said he crawled through that. What he saw in 08, probably the same thing we're seeing now today. I don't know, come back in 20,000 years, you might see something different.
Explain பண்ணுறாங்க.
<laughs> We'll have to workshop that one. <laughs> So these here are all formed by water. That's kind of like the driving force. Think of it like the catalyst. No rainfall, and there's no growth in the cave.
இது நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகிறோம். அடுத்து இன்னும் உள்ளே போயிட்டே இருக்குது குகைக்குள்ளே. நான்லாம் போனதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குகைக்குள்ளே போகிறது. ஆஹா, இது அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம்.
Fine. So would you like to come up to the back here?
இதுக்குள்ளே கொஞ்சம் லைட்டு போட்டிருக்காங்க.
Excuse me, how much English does she know?
அதுக்குள்ளே திருப்பி இருக்குது உள்ளுக்குள்ளே. இப்போ இதை ரிட்டன் போயின்னு இருக்கோம்.
நம்ம இதை வந்து பார்த்தது இல்லை.
இதுவும் அந்த உள்ள இதில் வந்து இயற்கையாக அந்த இடி மின்னல் மாதிரி வேறு போடுறாங்க அப்பப்போ சவுண்டு.
இடிமின்னல் இருந்து போகுது.
இது ஒரு இடத்துல உள்ளே வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் இது என்ன அப்படிங்கிறதுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அப்படியே வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதோ இது ஒரு பொம்மை குக்கு பெறங்கிறத வந்து பேர்டு சும்மா பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரிஜினல் பேர்டு மாதிரி பாருங்க. பார்த்தீங்களா, இயற்கையாக சவுண்டு இடி மின்னல் மாதிரி.
அப்படியே.
இந்த குகையை பார்த்தேலா?
ஆஹா.
குகை.
குகை, வா. ஆமாம், இருட்டாக இருக்கு.
எங்க அவ?
ஏ சூப்பர், இதுக்குள்ளே போயிட்டு போகலாம்.
வேகமா ஓடிட்டு வாங்க இங்க.
இதோ இது உள்ள கீழே இறங்கி அனகொண்டா மாதிரி வச்சுருக்காங்க. பாம்பு. ஓ, எல்லாம் தான் குகைக்குள்ளே. இது வந்து எக்ஸ்ட்ரா. அது வந்து அலெக்சாண்ட்ரியா குகை. இதை வந்து ஆஃபீஸ் ரூம்லேயே வச்சுருக்காங்க இந்த மாதிரி பார்க்குறதுக்கு.